You can now make online payments to Sri Jayewardenepura Kotte Municipal Council via GovPay.
ஆசிரிய நியமனங்கள் கல்வியியல் கல்லூரிகளிலிருந்து வெளியேறிய மாணவர்களுக்கான நியமனங்கள் இப்பொழுது இந்த நாட்டிலே வழங்கப்படுகிறது. அவ்வாறு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்கள் அந்தந்த மாவட்டங்களில் இப்பொழுதும் ஆசிரியர் வெற்றிடங்கள் இருக்கிற பொழுது தென்பகுதியிலே உள்ள பல மாவட்டங்களுக்கு, தூர தேசங்களுக்கு அவர்கள் நியமனம் செய்யப்படுகிறார்கள். குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் அல்லது கிளிநொச்சி மாவட்டம், mannar, வவுனியா, முல்லைத்தீவு போன்ற மாவட்டங்கள் இருக்கின்ற அந்த மாவட்டங்களில் கோட்டா அடிப்படையிலே தெரிவு செய்யப்பட்ட இந்த ஆசிரிய மாணவர்கள் அவருடைய மூன்றாண்டு முகுல்நிலை காலங்கள் முடிந்த பிற்பாடு அவர்கள் களுத்துறைக்கும் கேகாலைக்கும் ரத்தினபுரிக்கும் போன்ற இடங்களுக்கு இவர்கள் மாற்றப்படுவது என்பது அல்லது அந்த இடங்களுக்கு நியமனம் செய்யப்படுதல் அவர்களால் அந்த பணியை ஆற்ற முடியாமல் இருக்கிறது. சில இடங்களில் களுத்துறை மாவட்டத்திலெல்லாம் அங்கே சிங்கள மொழி பாடசாலைகளில் இவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். ஆனால் அங்கே அவர்களுடைய தேவைப்பாடு கூட இல்லை. மாவட்டங்களுக்கு என சொல்லி பிரதேச செயலாளர் பிரிவுகளில் அவர்கள் உள்வாங்கப்பட்டு அவர்கள் கல்வியல் கல்லூரியிலே பயிற்சியை முடித்த பிற்பாடு அவர்களை நீங்கள் வேறு மாவட்டங்களுக்கு அனுப்பி வைத்தல் எவ்வளவு மோசமானது. உதாரணமாக யாழ்ப்பாணம் ஊர்வாத்துறையிலே உள்ள ஒரு மாணவி அவர் என்ன செய்வது என்பதற்காக மூன்று ஆண்டுகள் தன்னுடைய கல்வியல் கல்லூரி கால படிப்பை முடித்திருக்கிறார். ஆனால் அவருடைய தாயார் படுக்கையிலே இருக்கிறார். அவர் இந்த ஊர்வாத்துறையிலிருந்து யாழ்ப்பாணம் கடந்து களுத்துறை மாவட்டம் சென்று தனக்கு கிடைக்கிற ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தோடு களுத்துறையிலே வீடெடுத்திருந்து தன்னுடைய செலவையும் பார்த்து தன்னுடைய அம்மாவை அல்லது சுயநமிட்டிருக்கிற தாய்க்கு செலவழிக்க வேண்டிய நேரத்தில் செலவையும் செய்ய முடியாமல் ஒரு இக்கட்டான நிலைக்கு அந்த பிள்ளை தள்ளப்பட்டிருக்கிறார். இது ஒரு மோசமான காரியம். இதனை அந்தந்த மாவட்டங்களுக்கு அந்தந்த பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு என தெரிவு செய்துவிட்டு இவ்வாறு நடந்து கொள்வது மிக மிக நல்ல காரியம் அல்ல. நான் இப்பொழுது கூட பாராளுமன்றத்தினுடைய உணவகத்தில் வைத்து பிரதமர் கருணி அமரசூரிய கலாநிதி கருணி அமரசூரிய அவர்களோடு பேசியிருந்தேன். அவர் சொன்னார், தாங்கள் அதனை பரிசீலனை செய்வதாக என்று. ஆனால் தென்பகுதியிலும் சில இடங்களில் வேக்கண்ட் இருக்கு, நாங்கள் அதற்காக என்ன செய்வது? அந்த இடங்களில் இருக்கிற வேக்கண்டுக்கு நீங்கள் அங்கே இருக்கிறவர்களை இனங்கண்டு தேடி இருக்க வேணும். நியமனம் கல்வியல் கல்விக்கு தெரிவு செய்யப்படுற பொழுது அவர்களுக்கு அங்கே தான் வழங்கி இருக்க வேணும். அவர்களுக்கு ஒரு அந்த அந்த கடிதத்தில் ஒரு வரையறை இருந்தாலாவது அவர்களால் நாங்கள் ரெண்டு ஆண்டுகள் அல்லது மூன்று ஆண்டுகள் நாங்கள் இங்கே கற்பித்து விட்டு திரும்ப எங்களுடைய இடத்துக்கு போகிறோம். புதிய மாணவர் வர்ற பொழுது அவருக்கு ரெண்டு ஆண்டுகள் அவர்கள் இந்த இடங்களில் கற்பித்தலை செய்யலாம். இந்த வரையறையை செய்யுங்கள். ஒரு மாணவனுக்கு தண்டனை போல பனிஷ்மெண்ட் மாதிரி எட்டு ஆண்டுகள் அவனுடைய நியமனத்தை நீங்கள் இவ்வாறு தென்பகுதியிலே கொடுத்தால் அவன் அவனால் அந்த எட்டு ஆண்டுகள் இளமை காலம் என்பது தன்னுடைய குடும்பம், தன்னுடைய தாய் தந்தையர்கள், அவனுடைய எதிர்காலம் எதுவும் இல்லாமல், கையிலே வருகிற வருமானம் கூட இல்லாமல் மிகப்பெரிய ஒட்டாண்டியாக தெருவுக்கு வருகிற நிலைமை ஒன்றை அரசாங்கம் உருவாக்கி இருக்கிறது.